எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ ராகு கேது பெயர்ச்சி துலாம் ராசியினருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பார்ப்போமா? இது வரைக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடமான மீனத்துல இருந்த ராகு பகவான் இப்ப துலா ராசிக்கு 5ஆம் இடமான கும்பத்திற்குள்ள வர்றார். அதே மாதிரி உங்களுடைய 12ஆம் இடமான, அதாவது விரயஸ்தானமான கன்னியில இருந்த கேது பகவான் இப்போ உங்கள் லாபஸ்தானமான சிம்மத்திற்குள்ள வருகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட வளங்களை தரும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பார்ப்போமா? பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் வாழ்வில் வளம் பல பெருகும். பிள்ளை இல்லாதவர்களுக்கு குலதெய்வ அருளால் குலதெய்வமே உங்களுக்கு குழந்தையாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிட்டும். ராகு கேதுவிற்கு பிரீத்தி செய்பவர்களுக்கு பரிகாரம் பண்ணணும்னு யார் சொன்னாங்கன்னா அதை கொஞ்சம் பரிகாரம் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் உங்களுக்கு மேன்மையும் பெருமையும் கிட்டும் நேரம் இது. அதே நேரத்துல பிள்ளைகளுக்கு வேண்டிய பொன், பொருள், வண்டி, வாகனம், நிலபுலன் இவர்களை எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நேரமாக இது இருக்கு. உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க செய்யலாம். குலதெய்வ கோவிலை விரிவுபடுத்துறதாகவோ இல்லது அதை ஏதாவது புனரமைப்பு செய்ய வேண்டியது எதுவும் இருந்ததுனாலும் அதுவும் செய்யக்கூடிய பாக்கியம் இப்போ உங்களுக்கு அழகாக நிறைவேறும். அதன் மூலமாக கும்பாபிஷேகம் எதுவும் செய்யணும்னு இருந்தா கூட அந்த கடமையும் நீங்க அழகாக நிறைவேற்றுவீர்கள். புதிதாக சொத்து வாங்குவது, வீடு கட்டுவது, வண்டி வாகனம் வாங்குவது, இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். விவசாய தொழில் செய்பவர்களுக்கு விவசாயம் செழிக்கும். புது புது யுக்திகளை பயன்படுத்தி அதிக மகசூல் பெறுவீர்கள். தாயின் ஆதரவு, தாய் வழி உறவினர்களுக்கு மேன்மை, இவை எல்லாமே உங்களுக்கும் ஏற்படும், அவர்களுக்கும் ஏற்படும். பூர்வீக சொத்து, தாய் வழி சொத்து, இவை எல்லாமே உங்களுக்கு கைவந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். தாய் பேர்ல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து எதுவும் இருக்குது, இல்லை நகை எதுவும் கொடுக்க வேண்டியது இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுவும் உங்களுக்கு கை வந்து சேரும். மொத்தத்துல தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு வேணுங்கிறத அழகா செய்வாங்க. படிக்கும் மாணவர்கள், பப்ளிக் எக்ஸாம் போட்டி தேர்வு எழுதுறவங்க நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பாகவே இந்த வரக்கூடிய 1.5 வருடங்கள் இருக்குது. தடாலடியாக செய்து வெற்றி பெறக்கூடிய காலமாகவே இது இருக்கு. எதிர்பாராம நீங்களா ஏதாவது ஒண்ணு செய்ய அது டக்குன்னு உங்களுக்கு ஒரு சக்சஸே வந்து கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இப்ப இருக்கு. சகோதர சகோதரி ஏற்றம் பெறுவர்.
பேங்க் வட்டி கொடுக்கறது, ஐடி துறை, போலீஸ், இராணுவம் போன்ற துறைகள் உயர்வு பெறும். அயராத உழைப்பு உயர்வை தரும். பொதுவாகவே நீங்கள் ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, பறந்து பறந்து பரபரப்பாக வேலை செய்யக்கூடியவங்க, எனர்ஜெட்டிக் பர்சன் தான். அப்போ உங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்சு சம்பாதிக்கிற ஒன்றும் புது விஷயம் கிடையாது. பட் இந்த வருடம் உங்களுக்கு அதற்கு உண்டான பெனிஃபிட் சூப்பராகவே கிடைக்கும். கணவன் அல்லது மனைவிக்கு உயர்வு, மேன்மை ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ், பார்ட்னர்ஸ் மூலம் ஆதாயமும் உண்டு. அதாவது கணவனால் மனைவிக்கு மேன்மை. எப்படி மனைவி பேரில் கணவர் ஒரு சொத்து வாங்கி கொடுத்தா அது மனைவிக்கு மேன்மை. மனைவி ஒரு நல்ல ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு சேலரி இம்ப்ரூவ்மெண்ட் வருது அப்படிங்கிறப்போ அதை அவங்க வீட்டுக்கார்ட்ட கொண்டாந்து கொடுக்க போகிறப்போ, அல்லது வீட்டுக்காருக்கு ஒரு பைக்கோ ஒரு காரோ வாங்கி ஒரு கிஃப்ட் பண்ணாங்கன்னாலும் அதுவும் கணவருக்கு ஒரு பெரிய வருமானம் தானே. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் வீட்டுக்குள்ளேயும் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுபோல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்ட்னர்ஷிப் வேலை பார்க்குறவங்களா இருந்தானாலும் பார்ட்னர்ஸாலையும் உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய காலம். வழக்குகள் எதுவும் இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் மாறும். வேற்று மதம் சார்ந்தவர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைந்த ஆதாயம் உண்டு. வேறு மொழிகள் கற்க நினைக்கிறவங்களா இருந்தால் கூட நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கு உண்டான சூழ்நிலையும் வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். எதிரிகளே இல்லை அப்படிங்கிற நிலை உங்களுக்கு இப்போ ஏற்படும். உடல் ஆரோக்கியம் வரும். எதையும் புத்திசாலித்தனத்துடன் அமைதியாகவும் பொறுமையான குணத்துடன் இருந்து கட்டாயமாக சாதிச்சு அதன் மூலமாக ஒரு சக்சஸ் அடைவீர்கள். லாபங்கள் பெருகக்கூடிய காலம். ஆசைகள் நிறைவேறும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், ஆன்மீக பயணம், இது மாதிரி நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்கன்னாலும் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாய் தந்தையை வணங்குங்க. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்களையும் வணங்குங்க. உங்களுக்கு வேண்டிய வளங்கள் தானா வந்து சேரும். உங்களுக்கு இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தால் கூட அவர்களுடைய நிலையும் உயரக்கூடிய நேரமாகவே இது இருக்கு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கோங்க. ஒருவருக்கொருவர் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் போகணும். நண்பர் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை பண்ணாமே இருந்துக்கோங்க. மருமகன் மருமகள் மூத்த சகோதர வகையிலும் அனுகூலம் உண்டு. தந்தை மாமியாரை வணங்கிட பணம் பல வகையிலும் வந்து சேரும். சளி தொந்தரவு, வயிறு சம்பந்தமான உபாதை, கால்களில் மதமதப்பு இவை ஏற்பட்டால் கொஞ்சம் அலட்சியமா இருக்காதீங்க, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஆன்மீகம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களை மனதை ஈர்க்கும்.
அதே சமயத்துக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீகவாதிகளும் சிறப்படைவர். ஆன்மீக ஸ்தலங்கள்லாம் ரொம்ப பிரபல்யமாகும். குருமார்கள், யோகாசனம், பிராணாயாமம், ஆன்மீக போதனை செய்யக்கூடியவர்கள் வெளியூர் வெளிநாட்டிலும் புகழ் பெறக்கூடிய காலமாகவே இது இருக்கு. தொழில் மாற்றம், சிறு தொழிலில் அதிக லாபம் உண்டு. தண்ணீர் பொருட்கள், திரவ பொருட்கள், பெர்ஃப்யூம், சென்ட் போன்ற வாசனை திரவியங்கள், தங்க வியாபாரம், தங்கம் ட்ரேடிங், விவசாயம், விளைபொருட்கள், பஞ்சு, பருத்தி, மருத்துவம், இயற்கை மருத்துவம், டிரான்ஸ்போர்ட், அப்புறம் டெலிகம்யூனிகேஷன், மார்க்கெட்டிங், வண்டி வாகனம், கல்வித்துறை, போட்டித் தேர்வுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய அந்த துறையில் உள்ளவங்க, விளையாட்டுத்துறை, வாயு பொருட்கள், புதைபொருள் ஆராய்ச்சி, அப்புறம் கேஸ் ஏஜென்சி, எலக்ட்ரிக்கல் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் வாகனங்கள், cinema, photography, x-ray, radiology, fertility, புது புது நோய்கள் இது சம்பந்தமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், அப்புறம் காற்றில் பரவக்கூடிய ஏர்பான் டிசீசஸ் இதற்கான மருத்துவம் செய்யக்கூடியவர்கள் அல்லது மருந்துகள் கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் மிகுந்த உயர்வு உண்டு. கழுத்து, கைகளில் தோல்வலி, சளி தொந்தரவு, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, வயிற்று உபாதைகள், சிறுநீர் தொற்று, பாதங்களில் இரத்த ஓட்ட குறைவு, சுகர், வெரிகோஸ் வெயின், மூட்டுகளில் பிரச்சனை ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் காலுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க. கொஞ்சம் காலை கொஞ்சம் அமுக்கி விடுங்க. காலை கொஞ்சம் ரைஸ் பண்ணி படுக்கிறதுக்கு பாருங்க. யோகால ரைஸ் பண்ணி வைக்கிறது மாதிரி இருந்ததுன்னா ஒரு தகுந்த ஆசான்கிட்ட போய் கொஞ்சம் கற்றுக்கோங்க. அதன் மூலமாக இந்த பிரச்சனைகளை நீங்கள் தவிர்ப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. கூடிய வரைக்கும் லோன் வாங்குறது, கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கணும். மதிநுட்பத்துடன் எதையும் செய்து சிக்கலான பிரச்சனைகளை எளிதாக வெல்லும் காலமாகவே இது இருக்கு. போன வருஷத்தை விட இந்த விசுவாச வருடம் உங்களுக்கு பல மடங்கு உயர்வை தரும். காளஹஸ்தி ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஈசனையும் அம்பிகையும் வழிபட்டுட்டு ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணிக்கோங்க. திருத்தணி முருகனை, வள்ளியை வணங்கிட உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் காலம் இது.